காப்பி போமா. அம்மா
மந்திரம் நம்ம நிலைமை பார்த்தியா?
ஏண்ட சுந்தரம், என்ன உன் சூத்து சூடுதே, அவ்வளோ ஹீட்டாகி போச்சு உடம்பு. அதான் போல சூடாகி போய்க்குதே.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்க நாட்டுக்கு போனோம், என்னால இப்படி நடந்து வர முடியல.
ஆமா. ஆ என்ன அதை விட மோசமாக்குது எங்க அதிகம்.
முது முதுமலை என்ன தூக்கிட்டான்.
ஆறு பாண்டி அம்மா அப்படியே ஈத்தினே போ, பொறுமா போ.
முதுமலை நம்ம நிலைமை எப்படி இருக்குதுப்பா?
எப்படி தெரியுமாக்குது? ஆடி மாசத்துல நாய் மாட்டின மாதிரி இல்லை, ஆடி மாசமா மாட்டுது, காட்டு மாசம் கூட மாட்டி போகுது.
போலாமா?
ஆ
போ, நீ போ.
பாபாம் தெய்வக்க
ஐயா பொண்ணூரு
பொறுமையா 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 அவசரப்படாத. போனது போதும்
ஐயா போனது போதும் ஐயா கண்ணராஜன்.
பொன்னுருவி அருகில் நானும்
ஐயா பொண்ணூரு
புலியை போல் சிறு என்ன
ஐயா போனது போதும்.
பொன்னுருவி அருகில் நானும்
ஐயா கோபம் கொண்டார் கண்ணராஜனே. ஐயா நீங்கள் உரைத்த நீங்கள் உரைத்த பிரகாரம் உங்கள் மன்னவர் அங்கதேசத்துக்கு அதிபதி கண்ணாபிஷேகர் உங்களை அழைத்தார்.
சுந்தரம் சொன்ன உடனே பொன்னுருவி வந்துருச்சா?
எங்க அப்ப தண்ணி அழைப்பு விட்டான்.
என்ன ஆச்சு?
கூட்ட உடனே என் கல்யாணத்துக்கு வந்தியா, வாழை மரம் கட்டியா, லட்டு உண்டை பிடிச்சியா, மாணவரையா அடிக்கிறாங்க.
ஆமா. ம் ம் அடித்து உன்னை அனுப்பிவிட்டார்கள். சரி, நீ மட்டும் வந்துக்கிறேன்னா என் அஞ்சனை என் மந்திரி எங்க?
மகாராஜா பாரம் கண்ணராஜாரே, ஓ கண்ணராஜாரே, அநியாயம் தானும் உண்டோ? மகாராஜா ஏந்து வாங்க, பாருங்க.
சொல்றான். ம் மந்திரியார்.
ஏங்க தீபான குலத்தான் ஏற்பாடின் மைந்தன், அவன் அழைப்பதா நான் வருவதா அப்படி என்று ஒரு ஒரு முகம் ஒருவர் பாராமல் கட்டி அமைச்சிட்டாங்க உங்ககிட்ட.
ஓஹோ, தேர்ப்பாகன் மைந்தன் அவன் அழைப்பதா நான் வருவதா? பாராமல்
அம்மா.
ஜாதிக்கெல்லாம் திருவருடாத பெருவட்டி மீது அவன் அழைப்பதா நான் வருவதா
ஆமா.
ம்
அப்படின்னு மாணவரே பேசுறாங்க. அவன் வாயால பேசுனா கூட பரவாயில்ல, மாணவரே அடிக்கிறான் கால் வரல.
சரி, நான் சுந்தரம், நான் என்ன சொல்றேன், எனக்காக நீ இன்னொரு உதவி செய்யணும்.
ஆ ஆமா. எங்க என்ன உதவி ஐயோ ஆமாண்டா, சரியா போச்சு.
இன்னமோ வரமும் தோழி
அங்கயா
அம்மா எழிலுடல் நீயும் சென்று மன்னவள் உன்னங்கையால் வரு செய்தால் பலமும் பெற்று ஐயா என்னிட குலத்தோனானே ஐயா எதிரியை ஜெயிக்க வேண்டி நம்பி பொன்னி ஆலை வகையுடன் அழைத்து வாராய். இன்னொரு தரணி மறுபடியும் முன்னிடத்திலே சென்று நான் யுத்தத்திற்கு செல்கிறேன்.
என்று
யாரிடத்திலே யுத்தத்திற்கு செல்கிறேன் தெரியுமா?
ஆமா,
என்னுடைய சொந்த தாயாதி பாண்டவர்கள், தாயாதியாக இருக்கக்கூடியான பாண்டவர்களை எதிர்த்து யுத்தத்திற்கு செல்கிறேன் அப்படின்னு இந்த செய்தியை நீ சொன்னா கண்டிப்பா பொன்னுரி இங்க வருவா.
பாண்டவர்கள். ஆமா. ஆ
பாண்டவர்களும் நானும் சொந்த தாயாதி, அவர்கள் மீது நான் யுத்தத்திற்கு செல்கிறேன், உன்னிடத்துல விடைபெற்று செல்ல வேண்டுமா அப்படின்ற செய்தியை சொல்லு, கண்டிப்பா வருவாங்க.
ஆ ஆமா ஆமா.
போய் வா மகாராஜா.
ஆகட்டும் ஐயா.
என்னப்பா?
வாங்க ஐயா, எம்மா உதவி செய்கிறீங்க. உடை வள்ளல், கால் வள்ளல், முழு வள்ளல்னு சொல்லியிருந்தீங்க.
சரி,
அந்த கதை விடுங்க. எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா?
உனக்கு என்ன கேவானு கேளு.
உங்க மனைவி ஒரு ஒரு முகம் ஒரு மா பாராம கட்டிட்டாங்க கட்டிட்டாங்க.
கட்டி வச்சுட்டாங்க, இது கட்ட ஆகுது சொல்றியா?
கட்டை அவுத்து விட்டாதீங்க. கட்டை அவுத்து விட்டு எதுவும் பொண்ணு கட்டி விட்டுருங்க.
கட்ட அவுத்து திருப்பி கட்டணுமா?
ஆமா
கட்டின இது வந்து பெண்கள் கட்டின கட்டு, இது ஆண்கள் அவுக்க கூடாது.
ஆ அப்போ நீ போ, நீ போங்க.
கட்டினவங்கிட்டே போய் அவுத்து அப்படியே போ.
ஏண்டியா நாம் இப்படியே போனோம்னு வச்சுக்கா, பசங்க சும்மா இருக்காது, கல் எடுத்து அடிக்கும், நாய் பிடுங்கி எடுத்துரும்.
மந்திரம். ஆமா, அதனால என்ன தாருக்கு போறா அப்படி சொல்லு.
நம்ம அடுத்துன்னு போயிடுமா? கட்டியா வேற என்ன இருக்கு, மொட்டையா தான் பேசுவ நீ எப்பவுமே. ஏம்மா விட்றியம்மா, இவ்வளோ டைட்டாக கட்டி இந்த அம்மா ஒரு மாதிரி கட்டிக்கிறப்போ நல்ல மனுஷன் பாப்பா.
ஆமா, அதிபதியான பொன்னிங்க மணி உனது நாதன்.
என்ன உள்ள வாங்கிட்டு உள்ள வாங்குற
இன்னும் ஐயோ போதும், நீ அடிச்சுட்டு கம்முனு இருக்கு. ஆமாங்க, அதிபதியான அம்மா நீ பொன்னி உனது நாதன். நாளை பதினாலாம் யுத்தம் பாத்தி பந்தன ஜெயிக்கன்.
பார்த்திபன் தன்னை ஜெயிக்க என்னது என்ன சொல்ற?
அம்மா விதி வந்து நேர்ந்தது என்று உடம்பெற்றி போக வேண்டி சரி செய்ய வேண்டும் அம்மா.
நேர்ந்ததென்று இன்னும் அந்த ஆம்பளை பேச்சுங்க.
ஆமா, இருக்கிறேன்.
சொல்லு.
ஐவர் ராஜாக்களும் உங்கள் மன்னவர் கர்ணாபிஷேகம் இருக்கிறார் பேரு.
ம்,
ஒரு தாய் மக்களா?
ஆமா, என்னடி சொல்ற?
ஆமா, இருக்கப்பட கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டையாடல் நடந்து கொண்டு வருகிறது. அதனால் தம்பி என்று பாராமல் பாசத்தை நீக்கி எதிராளியா இருக்கப்படியான காண்டி கிட்ட சண்டைக்கு போறானா அன்று போட்ட விரதம் கேட்டார்.
ம், ஒதுக்கி பயந்துன்னு சொல்றியா?
ஐயோ இல்ல அம்மா, நீ அச்சு உண்மையாகவே நிச்சயமாக.
உண்மையாகவா? பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் சத்திரியாக்கள், பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் இவரும் ஒரு தாய் பிள்ளையா?
ஆமா, ஒரு தாய் மக்கள். ஜாதிக்கெல்லாம் கீழ் ஒரு ஜாதின்னு கிடையாது, தெருவட்டி மைந்தன் கிடையாது.
சொந்த தாய் கிடையாது. சொந்த தாயாதி என்ற பட்சத்தை விட்டு இதோ நண்பனுக்காக பரிந்து அமரவாகிய குருச்சேத்திர பூமிக்கு சொந்த தம்பி மீது யுத்தத்துக்கு போறாங்களா?
ஆமா, பரிந்து சண்டைக்கு போகுது, சண்டைக்கு போறாரு. ஆமா, உண்மையாகவே நிச்சயமாக.
உண்மையடி இது? நம்பலாமா?
நீ நம்பினா நம்பு, நம்ப தப்பு.
இல்ல உதவி பயந்துன்னு சொல்றேன்னு தெரியலையே.
ஐயோ உண்மை, சத்தியமா உண்மை.
அம்மாடி, நீ சொல்வதை நினைத்து நம்பாம இருக்க முடியல.
ஆ ஆ ஆமா,
ஒருவேளை அந்த உண்மையா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையெல்லாம் பாழா போச்சு,
ஆ வேற என்னதான் பாழா போயிட்டு கிடக்குற, அப்படி வந்து போவோம் சொல்லு.
யாரை கண்டு பேசுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம கடைசி நேரத்துல கஷ்டப்பட வேண்டியது.
எங்களே இந்த அடி அடிக்கிற ஆம்பளை கஷ்டம் எந்த உதவ வச்சிருப்பா. இப்ப இருக்கிற மகாராஷ்டிரா அப்படித்தான் இருக்கிறாங்க.
நீ வாங்குறியாப்பா வீட்டுல?
ஓட்ட போட சோறு கேட்டா அது கடுப்பு சாப்பாடு சாப்பிட்டு பாருன்னு சொல்றான்.
சரி சரி, உங்க நிலைமை கூட ஒரு அடையாளம் வந்தாங்களே, அவங்க எங்கிறாங்க?
நம்ம நிலைமை அப்படி போயிட்டு அடையாளம்
இன்னொன்று ஒன்று இன்னொன்று ஒன்று நடக்குதா?
அடையாளம் நோண்டிட்டவா எங்க ராணியம்மா பரிசு பரிசு வச்சுக்கிறாங்க.
ஆ என்ன என்ன ஆ மறுபடியுமா? நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா வணக்கம்.
என்ன கும்பிடாதீங்க, உன் தாலி அறுந்துடும்.
ஏன் அது அருன்ற தாய் நீ நீ நிக்க வச்சாலும் நிறுத்த போறது கிடையாது.
அது உண்மைதான், அருண்மா.
அதனால நான் என்ன பண்ண முடியும்?
நல்லதுமா.
என்ன பண்ண? சரி, இருந்தாலும் உங்களை தெரியாம நீங்க சொல்லி வந்தது கேட்காம அவசரப்பட்டு ஒரு அடி அடிச்சுட்டேன்.
ஆ ஆ ஒரே அடி. நீங்களாம் குத்தானே பார்க்குறீங்க பாருங்க, ஒரே அடி அடிச்சாங்களாம். ஆ சரி சொல்லுமா.
அது எதுவும் பெருசு படுத்திக்காதீங்க, தப் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்லை நான் ஏன் பேசி போட போகிறேன்? இல்லைம்மா.
என்னடா இந்த பொண்ணு இப்படி அடிச்சுட்டாலேன்னு நினைக்காதீங்க.
ஐயோ நான் கோவிச்சுக்க மாட்டேம்மா.
இந்த மாதிரி பொண்ணு நாலு பேர் ஊருக்கு இருந்தா போதும், நிம்மதியா குடும்பம் அவங்கள.
சரி அப்புறம் வரீங்களா?
சரி போய் வரட்டுங்களா?
வரீங்களா?
நீங்க முன்னாடி போங்க, நாங்க வரோம்.
சரி வாங்க வாங்க வாங்க.
அம்மா போலாமா?
அம்மா சுந்தரம், இது பொய்யென்று நம்பவும் முடியவில்லை, உண்மை என்று நம்பவும் முடியவில்லை, பொய்யென்று நினைத்து போகாமல் இருக்க முடியவில்லை, உண்மை என்று சொல்ல முடியல.
ஆ அம்மா முடியவில்லை. ஆமா ஆமா. ஆ
எப்படி ஏதாயிலும் ஒரு உண்மை இல்லாம இது வெளியே வர போறது கிடையாது. இது உண்மை என்னன்னு தெரிஞ்சே ஆகணும்.
உண்மைதான் அம்மா. என்னம்மா?
அதனால என்ன சொல்ற, நீ உன் முடிவு போலான்றியா வேணான்றியா?
ஏம்மா வாயம்மா, சந்தோஷமா போலாம். ஐயோ ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், வா போலாம்.
போகலாமா?
ஆமா நான் இட்டு போறேன் வா.
எனக்கு வழி தெரியாதடி. அடிவார் என்ன போய் வருவோம் அடி தோழி, எனக்கு வந்த விதி அதனை அடி நான் அறிவேன்.
பாப்பா
வாமா வாமா போலாம் வா.
எந்த சேலம் கட்டுவாங்களா நடுவுல?
அடி தேரே
கட்டுவாங்க, இவன் ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் நின்று பேச எல்லாரும் நின்னா நடக்கும்.
ஓட்டுகின்ற கந்தா அடி தேர்பாத தங்கை என்று அவர் மாலையில் அடியாரோ
சுத்தி சுத்தி தான் ஓடுவாங்க.
துயரமது தோழி ஐயன் வகுத்து வந்தான் அந்த எனக்கு வேதியன் அடி ஏதோ அடி வெதரம் என்று தோழி அடி அவ்விடமும் நானும் இங்கு வந்தேனடி அடிமாதே
மாதே
தோழி அகத்தினை மறைவாக நின்று நாமும் பேசிடுவோம்.
அம்மா ஆ
என்னுடைய தலைவிதி, என்னுடைய விதி ஆச்சாரம்,
ஆச்சாரம்
இப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொன்றும் மாற்றமாகவே நடந்து வருகிறது.
ஆமாம்மா.
ஆனால் இது உண்மையை நான் அறிந்தே ஆக வேண்டும். அப்படி என்று இப்ப எங்கே வந்திருக்கின்றோம்?
ஆமா
அங்கு தேசம்
அங்க தேசம் வந்துட்டோம்.
மன்னவர் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு வந்திருக்கின்றோம்.
ஆமா.
ஆனால் அவரை சென்று பார்க்கலாம் சென்றால்
ஆமா
எப்படிடி இந்த முகத்தை எடுத்து போய் அவங்க கூட நின்று எதிர்க்கு நின்று பேச முடியும்?
யாரு அவருமா புருஷன் தான் நான் பேசுனாங்க.
வாடா வெட்டியா நான் காலம் கழிச்சுட்டு தாலி கட்டினாங்களே அன்னைக்கு பார்த்தனோ சரியா பார்க்கலையோ தெரியாது.
ஆமா.
அதோட அவங்க முகத்தை ஏறெடுத்து நான் பார்த்தது கிடையாது.
ஆமா.
இப்படி இருக்கும் பொழுது எப்படி அடியும் முகம் கொடுத்து முகம் பேசுவது?
ஆ பேசுவது
எனக்கோ சங்கீத சங்கூதமாக இருக்கிறது.
ஆமா.
அதனால நீ என்ன பண்ணலாம்?
ஏமா யாரு அவரு புருஷன் தானே, நேரிட்டு பேசலாமா? ஏமா உங்க மனசு சங்குச்சப்படுது?
அம்மா நீ கேட்கறது சரிதான். யார் எவ்வளவு ஆம்பளையா தானே புருஷன்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு ஏமா சங்கீதம்?
ஆம்படா தானே, எவ்வளவு பேர் ஆம்படா என்ன சண்டை போட்டுனா கூட பரவாயில்ல, தம்பி கிட்ட பேசாத இருக்க மாட்டாங்க.
அம்மா காரணம் என்னன்னா, மாலையும் தரித்த இந்நாள்
மாலையும் தரித்த என்னால்.
என் மன்னவர் முகத்தை யானும் அடி நான் சாலவே கண்டதில்லை.
ஆமாமா.
என் தையல் என் தோழி கேளாய், அடி வேலை போல் விழியின் மாதே, அடி விளங்கிட திரையும் நன்றாய், அடி சீரமாய் போடவென்று நான் செப்பின வார்த்தை போலே.
கேளாய். ஆமாம். ஆ ஆ அம்மா.
மாலை தரித்ததிலிருந்து என் மன்னர் முகத்தை பார்த்தது கிடையாது, முகம் கொடுத்து பேசியது கிடையாது.
ஆமா. கிடையாது.
அதனால நான் என்ன சொல்றேன், எங்கள் இருவருக்கும் குறுக்கே ஒரு வெண்திரை வளர்த்தி அந்த வெண்திரையில நான் உட்புறமாகவும் அவர் வெளிப்புறமாகவும், இல்லை அவர் உட்புறமாகவும் நான் வெளிப்புறமாக நின்று பேசிக் கொள்ளலாம் அப்படின்னு தோணுது.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ அப்படியே ஆகட்டுமா, நான் சொல்லிட்டு வரேன்.
ஏற்பாடு செய்றியா?
ஐயா, நீங்கள் உரைத்த பிரகாரம் ராணி அம்மா கூட்டின்னு வந்துட்டா.
சுந்தரம், ராணி அம்மா வந்துட்டாங்களா? சரி, போய் பேசிட்டு வரேன்.
இங்க வாங்க வாங்க, உங்க முகத்தை பார்ப்பதற்கு சங்குச்சமாக இருக்கின்றதாம்.
ஆ, என் முகத்தை பாக்குறதுக்கு ம்
ஆமா, அதனால் ஒரு வெண்திரை வளர்த்தி அம்மன் உலகம் நீ வெளிப்புறமாக நின்று அப்போதும் பேசிக் கொள்ளலாம்.
கலட்டி.
எங்க ராணி அம்மா உள்ள இருக்கட்டுங்க,
அப்புறம் பேசிக்கலாம்.
ஓஹோ, சரி சரி.
வெளியூரு. ஆமா, நேரா வந்து உள்ள உங்களுக்கு நான் வழி விட்டுருவேனா?
ஆ அப்போ நீ போம்மா, நீ போம்மா,
இந்த கோட்டா இருக்கிற ஒரு குடும்பம் வழங்காது, ஐந்து பதினோரா போவோம்.
நீ போ போ போ, எம்மா வாங்கி வைக்கிற போ.
மந்திரியார், அவர்கள் உரைத்த பிரகாரமே ஒரு வெண்திரையை வளர்த்தி திரை மறைவிலே இருந்து இருவருமாக பேசிக்கொள்ள வேண்டும்.
ஆமாங்க, ஆமாம், நல்லதுங்க, நடக்கட்டும் விடு. ஆ ஆமாம்,
ஏன்னா இவ்வளவு நாள் ஆகி போச்சு, முகத்தை பாக்குறதுக்கு சங்கூஜமா இருக்குதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும், அப்படியே.